Selva Tamil Kural சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு பதிவிட உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. நமக்கு எல்லாருக்கும் வருத்தங்கள், வேதனைகள், சங்கடங்கள், ஒரு தனிமை, ஒரு கஷ்டம், இது எல்லாமே வரும். வரும்பொழுது நமக்கு யாராவது ஆறுதலாக நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மனசு எல்லாருக்கும் இயல்பாக ஏங்க தான் செய்யும். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து மொபைலில் ஸ்க்ரால் பண்ணி பார்த்துட்டே இருப்போம், வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏதாவது நம்மளுக்கு நம்மளுடைய மனசுக்கு ஆறுதலான வீடியோஸ் வருதா அப்படின்னு நம்ம பார்த்துட்ருப்போம். அப்படி பார்க்கும்பொழுது நானுமே பல நேரங்களில் வருத்தம், வேதனை, சங்கடம், ஒரு தனிமை, நிறைய புறக்கணிப்பு, அவமானம், இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொண்டிருக்கேன். அப்போ ரொம்ப வருத்தத்தோடு நான் வந்து தொலைபேசியில் காணொளிகளை பார்க்கும் பொழுது எனக்கும் நிறைய காணொளிகள் ஆறுதலாக இருந்திருக்கு. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், டாக்டர் அஸ்வின் அவர்களுடைய காணொளிகள் வந்து ரொம்பவே ரொம்பவே ஆறுதலாக இருந்திருக்கு. அந்த மாதிரி நமக்கு நம்மளுக்கு நெருக்கமானவங்கள மாதிரியான ஒரு உணர்வை அவருடைய காணொளிகள் அத்தனையுமே நமக்கு எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். என்னுடைய சொந்தங்கள், நட்புகள், உறவுகள், இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்துணை நட்புகளுமே எனக்கானவர்கள் தான். நான் உங்களுக்கானவன் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாருமே எந்த தனமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் யாருக்கிட்டையும் மனசு விட்டு பேசுறதுக்கோ நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கோ நேரமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்க்கையில் எல்லாருக்குமே தனிமை, கஷ்டம், பிரச்சனை எல்லாமே இருக்க தான் செய்யும். அதை எல்லாத்தையும் தைரியத்தோட எதிர்கொள்ளுங்க. அதோடு சேர்த்து இறை நம்பிக்கையோடு இருங்க. நமக்கு மிஞ்சின சக்தி ஒன்று இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அந்த சக்தியை நம்புங்க. நான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக உங்களுக்கானவ, உங்களுக்குரியவ, நான் சொல்கிறேன்ல, நம்புங்க. கண்டிப்பாக நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதை நம்புங்க. அது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. கடந்து போகிற எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான புன்னகை, ஒரு கருணையான பார்வை, எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான நாலு வார்த்தை, சில பாராட்டுக்கள், சில வாழ்த்துக்கள், இதை சொல்லிட்டு போங்க. உண்மையே அந்த நாள் ரொம்ப நல்லா இருக்குங்க. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை வேதனைகள் வந்தாலும் கூட நான் சொல்கிற இந்த அன்பான வார்த்தைகள், கருணையான பார்வை, ரெண்டு வாழ்த்து, ரெண்டு பாராட்டு, அன்பான நாலு வார்த்தைகளை சொல்லிவிட்டு போங்களேன். அன்னைக்கு உண்மையே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அந்த நாள் நல்லா இருக்கும். ரொம்ப பெருசாக வாழ்க்கையை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நாளைக்கு என்ன நடக்கும், நாளை கழிச்சு என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்காதீங்க. இன்னைக்கு இந்த நாளில் சந்தோஷமாக இருங்க. இறைவன் நம்ம கூட இருக்கான், அதனால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இன்னைக்கான பொழுது நமக்கு நல்லபடியாக இருக்குது. நமக்கு மூணு நேர சாப்பாடு, நல்ல தூக்கம், நமக்கு தேவையான விஷயத்த செஞ்சுக்கிறதுக்கான வாழ்வியல் சூழல் இதெல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இருக்கிறத நினச்சி உண்மையாகவே சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக அந்த நாள் நல்லா போகும். ஒரு நாள் நமக்கு நல்லதாக போச்சு அப்படின்னாலே அடுத்து வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக நமக்கு நல்லதாக தான் போகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இறைவன் உங்கள் கூட இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிட்டீங்க அப்படின்னா எல்லா நாளுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம தனியாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்கிறத விட நம்ம கூட ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு, அதுவும் வந்து இந்த அகில இந்த உலகத்தையே இந்த அண்ட சராசத்தையே படைத்த இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு நம்பும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். புன்னகையோடு கடந்து போங்க. அதே மாதிரி அந்த நான் சொன்னேன் இல்லையா, டாக்டர் அஸ்வின்ஸ் அவருடைய காணொளிகள் வந்து எனக்கு அதிகமான நம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு. அந்த வா அந்த காணொளிகளில் அதிகமாக அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க, தைரியமாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் உங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன், எதுக்கும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க, இறைவன் உங்கள் கூட இருக்காரு, எப்போவுமே நான் உங்களோட இருக்கேன், உங்களுக்காக இருக்கேன், உங்களுடைய நல்லதுக்காக உங்களுடைய சந்தோஷத்துக்காக எப்போவுமே இறைவன்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா உங்களுக்காக நான் வேண்டும் போது எனக்காக நீங்கள் வேண்ட மாட்டீங்களா? நான் வேண்டுனா நான் ஒரு ஆள் தான் உங்களுக்காக வேண்டுவேன். எனக்காக நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எத்தனை பேர் வேண்டுவீங்க? அப்போது உங்களுடைய அன்பு, ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள் எல்லாம் சேரும் பொழுது எப்பவும் நான் மகிழ்ச்சியாக தானே இருப்பேன். நான் மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக தானே இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டே இருக்கேனே, இறைவன்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேனே, என்னுடைய சொந்தங்கள், நட்புகள், உறவுகள் எப்போவுமே சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு. அதனால எப்போவுமே சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. வாழ்க்கை வந்து வாழ்கிறதுக்கு தாங்க. இந்த உலகம் நமக்காக தான் இறைவன் படைச்சிருக்காரு. நல்ல நட்புகள், நல்ல சொந்தங்கள், நல்ல உறவுகள், ஒரு காற்று லேசாக நம்ம மேலே பட்டா கூட அதை அனுபவிங்க. பேருந்தில் போகிறீங்களா, நல்ல பாட்டு கேட்குறீங்களா, அதை ரசிங்க. நல்ல நண்பர்களோட ஒரு பயணம் போகிறீங்களா, நல்ல மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அந்த நாளில் சந்தோஷமாக இருங்க. நமக்கு எப்போவுமே நம்மளுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி நம்மளுடைய நினைவுகளில் மகிழ்ச்சியை கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இறைவன் நம்ம கூட இருக்காரு. நம்மளால் தாங்கக்கூடிய பிரச்சனை தான் நமக்கு வரும், அதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது.
நான் எப்பவும் உங்கள் கூட இருக்கேன். உங்களுக்காக இறைவன்கிட்ட எப்பவுமே வேண்டிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய சொந்தங்கள், நட்புகள், உறவுகள் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நிறைய செல்வங்கள், பொன், பொருள், பேர், புகழ் எல்லாத்தோடையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். நான் உங்களுக்காக இருக்கேன். இந்த வார்த்தையை தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். எப்பவும் நான் உங்களுக்காக இருக்கேன். அந்த ஒரு வார்த்தையை மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த காணொலியை பார்த்த என்னுடைய சொந்தங்கள், நட்புகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களுக்காக இருக்கேன், நான் உங்களுக்காக இருக்கேன். நேற்று என்பது அனுபவம், இன்று என்பது நிச்சயம், நாளை என்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்ற உணர்வோடு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ்வோம். இது வரைக்கும் என்னுடைய காணொலியை கேட்ட என்னுடைய அன்பு சொந்தங்கள், நட்புகள், உறவுகள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய செல்வா. நன்றி, வணக்கம்.